வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய விபத்தினால ஒரு ஐம்பத்தைந்து பேருக்கு மேலே மரணம் அடைந்த செய்தியை கேட்கும்போது மனவேதனை அடையுது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குழந்தைகள், அவருடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் கதறி அழக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது கல் நெஞ்சையும் கரைய வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்படி இந்த கள்ளச்சாராயத்தில் மரணம் அடைந்த அவர்களுக்கு நம்ம நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த கள்ளச்சாராயம் அப்படின்றது முதல்ல நல்ல சாராயத்திலேருந்து தான் வருது. இந்த சாராயம் குடிக்கக்கூடிய அந்த நிலை, அந்த எண்ணம், அந்த சிந்தனை எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது, நான் சிறு வயதாக இருக்கும்போதெல்லாம் கிராமத்தில் ஒரு எங்கள் ஊர் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் கூட ஒரு நாலஞ்சு பேர் தான் குடிக்கிறவங்க மாதிரி தெரியும். அவர்கள் கூட மாலை நேரத்தில் தான் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பகல் வேலையிலலாம் அவங்க அதிகமாக குடிக்கிறத பார்க்க முடியாது. இப்போ பார்க்குறோம், இந்த இளம் குழந்தைகள், இளம் பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போகக்கூடிய பிள்ளைகள் காலையிலேயே அவங்க ஒரு வட்டமாக உட்கார்ந்து அந்த மது அருந்தக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். இது சினிமாக்கள், தொலைக்காட்சி சீரியல்கள் போன்ற விஷயங்கள்லாம் இது வந்து இந்த மாதிரி மது குடிக்கிறதுன்றது ஏதோ ஒரு பெருமைக்குரிய விஷயம் போல், அது ஏதோ ஒரு அந்தஸ்தை உயர்த்துவது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டு அதையும் இந்த பிள்ளைங்க பார்க்குறாங்க. அவங்கள கேட்டால் இந்த பிள்ளைங்கள்லாம் இப்படி செய்கிறத தான் நாங்கள் காட்சியாக அமைக்கிறோன்னு கூட சொல்லுவாங்க. ஏதோ எந்த வகையிலையோ இது ஒரு தீ போல் பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ நாமெல்லாம் நினைக்கலாம் அது எங்கேயோ நடக்குதுன்னு சொல்லி, அது மிக சுலபமாக நம்மக்கிட்ட நெருங்கிடும் அப்படின்றத நம்ம எல்லாம் உணரணும். இப்போ நம்ம திருமண வைபவங்கள்லாம் கூட நடத்துவோம். அந்த திருமணத்தில் ஒரு புனிதத்தன்மை இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே எல்லாரும் குளிச்சு முடித்து சுத்தமாக உட்கார்ந்து அங்கே முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், ஆகாயவாணி, பூமி தேவி, அக்னி தேவன், வாயு பகவான் சாட்சியாக அப்படின்னு சொல்லி இந்த திருமணத்தை ஒரு புனிதமாகவும் அங்கே ஒரு மங்கள வாத்தியங்கள் இசைக்கும்படியாகவும் எல்லாருடைய மனசுலையும் அந்த தெய்வ நிலை சாநித்தியமாக இருக்கிற மாதிரியும் அந்த தம்பதிகளை வாழ்த்தும் போது அந்த தம்பதிகள்லாம் அதே நினைவோட நற்சிந்தனையோட அவர்களுக்கு பொ பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நற்சிந்தனையோட பிறக்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இருந்தது. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படின்லாம் எதுவும் கிடையாதுன்னு வேற நம்ம சொல்லி அவங்களுக்கு பகுத்தறிவை வேற புகுத்திட்டோம். இப்போ திருமண வைபவம்லாம் எப்படி நடக்குதுன்னு சொன்னால், திருமண வைபவங்களில் கூட அசைவ உணவுகள், மதுபானங்கள், இப்படி அங்கே அசைவ உணவுன்னு சொன்னால் பாருங்கள், ஆடுகளை வெட்டுறது, கோழிகளை வெட்டுறது, இந்த ரத்த கலரியில் அந்த திருமணம் நடந்தால் அந்த திருமண வைபவம் எப்படி இருக்கும், அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும், இப்படி ஏராளமான கலாச்சாரங்களை நம்ம மறந்து, நம்ம பண்பாட்டை மறந்து, ஆதி காலத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் கோவில்கள் நடக்கக்கூடிய கோவில்கள் விசேஷங்களில் உபன்யாசங்கள் நடக்கும், பிரவச்சனங்கள் நடக்கும். அதில் எல்லாத்துலேயும் நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. மாறல் போன்ற கதைகளை சொல்லி இது நல்லது, இது தீயது அப்படின்னு சொல்லி அந்த பாகுபாடுகளெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி நிலைகள்லாமும் போயாச்சு. இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் நம்ம கண்ணு காணாமல் இடத்துல போய் அவங்க படிக்கிறதுக்காகவும் வேலைக்காகவும் போகிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் கண்காணிக்க முடியாது. இந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி தப்பிக்கிறது? இது மாதிரி இப்போ இது இந்த கள்ளச்சாராயம்ன்றதை மட்டும் இல்லாமல் இந்த போதை வஸ்து, இப்போ சமீபத்தில் கூட ஒரு பையன் ஒரு மாத்திரையை ஏதோ கரைச்சி அதை இன்ஜெக்ஷனாக போட்டு அதில் இறந்துட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க போதைக்காக. இப்படி பலவிதமான வடிவத்தில் இந்த போதைகள் வடிவெடுத்துக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து நம்ம பிள்ளைங்களை, நம்ம சந்ததிகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தியாக உள்ளத்தோட, ஒரு எந்த விதமான சமரசமும் செய்துக்காம, என்னுடைய ஆட்சியே போனாலும் என்னுடைய பதவியே போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தமராக எங்களுக்கு ஆட்சி அமைச்சு ஒரு அதிகாரத்தை உள்ளவர்கள் வந்து எங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நாம் இறைவன்கிட்ட தான் பிரார்த்திக்க வேண்டிய நிலையில் நம்ம போன்றவங்கள்லாம் இருக்கிறோம். அதனால் இறைவன் தான் இதிலிருந்து நம்மளை விடுவிக்கணும். இறைவன்கிட்ட நம்முடைய பிரார்த்தனை வைப்போம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். வணக்கம்.